அதாவது நம்மளுடைய முதலமைச்சருடைய பிரஸ் ஸ்டேட்மெண்ட் நான் பார்த்தேன். நான் அவரே என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, உச்ச நீதிமன்றத்துடைய இறுதி தீர்ப்பு வர வரைக்கும் என்னால கருத்து சொல்ல முடியாது, அதன் பின் நான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு அவர் சொன்னதா நான் இன்னைக்கு இருக்கிற காலை நாளிதழ்களை நான் படிச்சிருக்கிறேன். நான் அவர் மேட்டர் கோர்ட்ல இருக்கும்போது அதை பத்தி நம்ம ஸ்டேட்மெண்ட்ஸோ கொடுக்கறதே தவறுங்கிறதா என்னுடைய சப்ஜுடிஸ். அது அப்படி இருக்கும் பொழுது உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முன்னாள் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியின் தலைமையில் ஒரு மூவர் குழு அமைச்சு அதன் அவங்களுடைய வழிகாட்டுதல்ல சிபிஐ விசாரணைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இன்வெஸ்டிகேஷன் கம்ப்ளீட்டா அது முடிஞ்சு உச்ச நீதிமன்றத்துடைய இறுதி அறிக்கை வந்த பிறகுதான் பத்திரிகை நண்பர்கள் உங்களுக்கு சரி, எங்களை போன்ற அரசியல் தலைவர்களுக்கும் அதுக்குண்டான என்ன, அது அந்த அந்த சம்பவம் எதனால நடந்தது, யார் அதற்கு காரணம், ஏதாவது உள்நோக்கம் இருக்கா, சதி இருக்கா, இல்ல அதை தவிர்த்துக்க முடியுமா அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். அதே வேளையில பல நேரங்களில் நான் இதுல சொல்லியிருக்கிறேன். நானு இப்போ இது ஒரு அரசியல் நிகழ்வு மாத்திரம், இது இந்த சம்பவம் முதல் சம்பவமா கிடையாது, பல முறை நடந்திருக்கு. இது அரசியல் நிகழ்ச்சிகள் மாத்திரம் கிடையாது, நீங்க விளையாட்டு நிகழ்ச்சி நடந்திருக்கு. போன சில மாசங்களுக்கு முன்னாடி பெங்களூர்ல நடந்த அந்த IPL வெற்றி விழால இதே மாதிரி ஸ்டாம்பீட் நெரிசல், கூட்ட நெரிசல்ல கிட்டத்தட்ட பல பேர் இறந்தாங்க, 10க்கு மேற்பட்டவர் இறந்தாங்க. அதே மாதிரி உத்தரப்பிரதேசில பிரயாகராஜ்ங்கிற ஊர்ல வந்து அங்க நடந்த கோயில் விஷயம், அந்த அங்க இருக்க குடமுழுக்கு, கோயில் குடமுழுக்கு நிகழ்ச்சியிலையும் கிட்டத்தட்ட 100 பேர் இறந்தாங்க. இங்க 41 பேர் உத்தரப்பிரதேசில அந்த நிகழ்ச்சியில 100 பேர் இறந்தாங்க. அதனால என்னோட இது என்னன்னா, இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அப்பாவி ஜனங்க, சாதாரண ஏழை ஜனங்க நிறைய பேர் இது இறக்குறாங்க. அதுவும் இல்லாம என்னன்னா, இதை தவிர்க்கணும், இதுக்கு ஒரு இறுதி தீர்வு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க அந்த நிகழ்வுகள் நடத்துறவங்க அரசியல் கட்சியா இருந்தாலும் சரி, இது போன்ற ஆன்மீக நிகழ்ச்சிகள் நடத்துறவங்களா இருக்கட்டும், இல்ல கேளிக்கை இது போன்ற கிரிக்கெட் IPL நிகழ்ச்சி நடந்தாலும் இருந்திருக்கிறேன், இது போன்ற நிகழ்ச்சிகள் யார் நடத்துறாங்க, யாராக இருந்தாலும் அவங்க வந்து கூடுதல் பொறுப்புணர்வோட இந்த நிகழ்ச்சிகள் நடத்தணும். ஆனா முக்கியமானது நான் சொல்றேன், நானு ஜனங்களுக்கு, மக்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு விழிப்புணர்வு கண்டிப்பா இருக்கணும். இன்னைக்கு அந்த நம்ம சகோதரர் விஜயோடைய அன்னைக்கு அவர் பார்க்கணும் வந்து வரும்போது அவங்க ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, கர்ப்பிணி பெண்கள் வரக்கூடாது, வயோதிகர்கள் வரக்கூடாது, சின்ன குழந்தைகளை கூட்டு வராதீங்கன்னு அந்த நிகழ்ச்சி நடத்துறவங்களே சொல்லியிருக்கிறாங்க. இருப்பினும் அன்னைக்கு இதுல நிறைய பேர் யார் பாத்தீங்கன்னா குழந்தைங்க, பெண்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அது வந்து என்ன, மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு இருக்கணும். இன்னைக்கு இந்த கூட்ட நெரிசல் இறந்தவங்க விட்டுருங்க, பொதுவாவே இன்னைக்கு நம்ம நாட்டுல பல சீர்கேடுகள் இருக்கு, பல பிரச்சனை இருக்கு. உடனே அதிகாரிகளை சொல்றோம், அரசியல்வாதிகளை சொல்றோம், காவல்துறை சொல்றோம். ஆனா இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னா மக்கள் தான். பல பிரச்சனைகள், பல துயரங்களுக்கு, பல சீர்கேடுகளுக்கு காரணம் என்ன, ஜனங்களை தான் சொல்லுவாங்க. என்னைக்கு மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு வந்து இந்த ஜனங்க திருந்துறாங்களோ அப்பதான் எல்லா பிரச்சனையும் முடியும் நான் சொல்லுவேன்.